Palani மலைக்கோவிலுக்கு எடப்பாடியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து குவிந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பழனியில் தைப்பூச திருவிழா கடந்த 19ஆம் தேதி துவங்கி 28ஆம் தேதி நிறைவு பெற்றது. தைப்பூச திருவிழா நிறைவு பெற்ற பின்பு வருவது எடப்பாடி பருவத ராஜகுல மகாஜன காவடியாகும். எடப்பாடி, சின்னமணலி, புத்தூர், வெள்ளாண்டி வலசு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நாளன்று காவடி எடுத்து குவிவது வழக்கம். இவர்களுக்காக நேற்று பழனி கோவிலில் சுமார் 15 டன் பஞ்சாமிர்தம் இவர்களாலே தயாரிக்கப்பட்டது. இன்று சண்முக நதியில் காவடிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பழனிக்கு கிளம்பியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நாளில் மயில் காவடி, இளநீர் காவடி என எடுத்து வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் போக்குவரத்தை வேறு வழிகளில் மாற்றிவிட்டனர். இவர்கள் இன்று மலைக்கோவிலில் இரவு தங்குவது குறிப்பிடத்தக்கது.